இறைவனின் திருவடியில் சுடர்ந்திடும் பேரொளியே, அனைவரும் சமமெனவே சுழன்றிடும் பெரும்படையே.
ஈசா நேசா பரமா, வறியோர் பசியை களைப்பாய். கைலை மரபின் வரமா, நீயே எங்கும் அருள்வாய். ஓஹோ ஓஹோ. ஆதி கடவுள் என்ன சொன்னான்? ஆதி எந்த அன்பே என்றார்.
அந்த நீதி கருத்தில் நிற்பது யாரோ? பேரூராதீனம் பேரோ.
பேரூராதீனம் பேரோ. அன்பெனும் குடையின் கீழ் பொழிந்திடும் தமிழ் மழையே,
கருணையின் கடலினிலே எழுந்திடும் முதல் அலையே. ஈசானே பரமா,
வறியோர் பசியை கலைப்பாய். கைலை மரபின் வரமா,
நீயே எங்கும் அருள்வாய்.
ஒளிரும் நிலவே ஞான மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய் மனமே தெளிந்தாய். ஒளிரும் நிலவே ஞான மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய் மனமே தெளிந்தாய். ஓ நொய்யல் கரையில் திருச்சிற்றம்பலம், துன்பம் வந்தால் திருச்சிற்றம்பலம்,
சிவம் திருச்சிற்றம்பலம்.
Yes, Haripriya, you can continue, ma.
இந்த வார சுவைஞர்களான ஜனனி, தோகைமயில், சிவா இவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் கலந்து கொண்டுள்ள ஆசிரியர்கள் மற்றும் மாணவ செல்வங்களை வரவேற்று மகிழ்கின்றோம். இப்பொழுது நம்மை நாளும் நன்னெறிப்படுத்தி வரும் நமது குரு மகா சன்னிதானம் அவர்களை அருள் உரை வேண்டி பணிகிறோம்.
பேதைக்கு ஒரு பாகம் அளித்திடு பேரையா, எம் கோதைக்கு நின் தோள் ஒரு கோதை கொடு என்று நின்பால் ஓதற்கு என் உளத்தை விடுத்தனல் ஓடி மாதல் காதல் கள்ளை உண்டமையால் உனைக் கண்டது இன்றே. உன்னும் உணர்வுக்கு உணர்வாய் எனக்கு உண்மை தந்தாய், மன்னும் சுருதிப் பொருளாய் வழிகாட்டி நின்றாய். பின்னும் குருவாய் அடைந்து உன் அருள் வேண வைத்தாய் என் என்று உரைப்பேன் நின் கருணை இருந்தவாறே.
சிவாய. திருச்சிற்றம்பலம். எல்லாமுடையான் குருவாகி இங்கு எமது அல்லல் அறுத்தான் என்றுந்தி வர அவன்தாள் தொழுவாம் என்றுந்தி வர. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
மேலை சிதம்பரமா மிக்கவர்கள் பெயரூரில் சீலத்தோர் போற்ற திருமணம் செய்த சாந்தலிங்க பெருமானுடைய 4 அருள் நூல்களுக்கும் நல்லதொரு உரை நல்கியவர் திருப்போரூராதீன ஆதி குருமுதல்வரும் சாந்தலிங்க பெருமானின் சீடரின் சீடருமாகிய திருப்போரூர் சிதம்பர அடிகளார். அவருடைய திருப்பெயராலே அமைந்தது நம்முடைய நூலகம், மிக பழமை வாய்ந்த நூலகம். இந்த நல்ல நூலகத்திலே ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் சுவைஞர் சுற்றம் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் எனும் அடிப்படையிலே நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே இந்த வார சுவைஞர் சுற்ற நிகழ்வினை நம்முடைய உதவி பெறா பிரிவினுடைய வணிகவியல் மற்றும் தொழில்முறை கணக்கியல் துறையை சார்ந்த மாணவர்கள் செய்வது மிகவும் பாராட்டுதற்குரியது. இதற்குண்டான ஒருங்கிணைப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய முனைவர் ச. அபிராமி நூலகர் அவர்களுக்கும், இதை நல்ல முறையிலே நெறிப்படுத்தி கொண்டு சிந்தனை துறைகளையும் நல்கி இருக்கக்கூடிய துறைத் தலைவர் முனைவர் சிவா அவர்களுக்கும், இவ்வாறு சுவைஞர்களாக இருந்து கவிதை நல்கக்கூடிய இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மற்றும் தொழில்முறை கணக்கியல் ஜனனி, கருத்துரை நல்கி இருக்கக்கூடிய இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மற்றும் தொழில்முறை கணக்கியல் செல்வி தோகைமயில், தொகுப்பாளராக இருந்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலாம் ஆண்டு வணிகவியல் மற்றும் தொழில்முறை கணக்கியல் செல்வி ஹரிப்பிரியா ஆகியோருக்கும் இதிலே பங்கேற்கின்ற மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாணவர்கள் அனைவரும் வாய்ப்பிருக்கின்ற போதெல்லாம் இது போன்று தங்களுக்கு இன்பத்தை சுவைப்பை நல்கிய இலக்கியத்தையோ திரைப்படத்தையோ தொலைக்காட்சியையோ அல்லது இயற்கையையோ நீங்கள் சொல்லலாம். அதற்குண்டான வகையிலே உங்களை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.
இந்த வார சுவர்ணியரான ஜனனி இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மற்றும் தொழில்முறை கணக்கியல் கவிதை பேச வருகிறார். இவர்களையும் வரவேற்கின்றோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு கவிதை. பூமி எனும் பெரும் தாயின் மடியில்தான் நம் வாழ்வு துளிர்க்கின்றது. அவள் கொடுக்கும் காற்றும் ஒளியும் சொல்லாமலே நம்மை காப்பாற்றும். மழை துளிகள் விழும் நொடியில் மண் உயிர் பெற்று மணமும் தரும். மழைக்காலம் வரும்போது பூமி தன்னை சுத்தமாக்கிக் கொள்கிறது. அவள் ஒரு அற்புத சிகிச்சையாளர்.
காற்று சுத்தமாய் இருந்தாலே மனிதன் உயிர் நிம்மதியாக நீடிக்கும். ஆனால் புகை பிடிக்கும் நகரங்கள் இயற்கையின் இதய துடிப்பை மங்க செய்கின்றன. காடுகள் வெட்டப்படும் ஒவ்வொரு நாளும் பறவைகளின் வீடுகள் கண்ணீர் மங்கும். ஒரு மரம் விழுவது ஒரு உயிரின் சுவாச நின்றதற்கு சமம். நதிக்கரையில் குப்பையால் நிரம்பும் போது அருவிகள் தன் வேகத்தை இழக்கின்றன. நீரில் மௌனத்திற்கு பூமியின் சோகமும் புதைந்து கிடக்கும். சுற்றுச்சூழலை காக்குவது ஒரு கடமை மட்டும் அல்ல, அடுத்த தலைமுறைக்கான ஒரு பரிசு, ஒரு வாக்குறுதி. ஒரு நொடி நாட்டினாலும் கூட பூமியின் சிறப்பு பெரிதாகும். ஒரு பச்சை இலை கூட 1000 உயிர்களுக்கு நம்பிக்கை. மனிதனும் இயற்கையும் என்றென்றும் தொடர்புடைய பந்தம். அவனை காக்கும் போது அவள் நம்மை ஆயுள் முழுவதும் காக்கும். நன்றி.
தோகைமயில் இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மற்றும் தொழில்முறை கணக்கியல் கருத்துரை பேச வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று உங்களிடம் பேச வந்துள்ள தலைப்பு சிறிய உதவி பெரிய மாற்றம். ஒரு பள்ளி மாணவன் பள்ளி முடிந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தான். அவன் வழியாக ஒரு குளத்தின் அருகே சென்றபோது ஒரு சிறிய மீன் நிலத்தில் விழுந்து துடித்து கொண்டிருப்பதை கண்டான். அந்த மீன் உயிர் தப்புவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. பலர் அதை பார்த்தும் பார்க்காமல் சென்று விட்டனர். ஆனால் அந்த சிறுவன் அப்படி இல்லாமல் அந்த மீனை தான் காப்பாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தான். அவன் மெதுவாக அதை எடுத்துக்கொண்டு குளத்தில் விட்டான். அப்போது அருகில் இருந்த ஒரு பெரியவர் கேட்டார், ஒரு மீனை காப்பாற்றினால் என்ன பயன்? சிறுவன் சிரித்துக்கொண்டே அமைதியாக சொன்னான், அது மிக பெரிய பயன். அந்த ஒரு சிறிய உதவி அந்த மீனின் வாழ்வை மீட்டது. அத்தனை பெரிய உலகத்திற்கு பயன் இல்லாவிட்டாலும் ஒரு உயிர், அது உலகமே. நாம் பல நேரங்களில் என்ன நினைப்போம் தெரியுமா? பெரிய உதவி செய்ய முடிந்தால் ஏன் செய்ய வேண்டும்? ஆனால் உண்மையில் சிறிய உதவி கூட மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நல்ல புன்னகை, ஒரு தோள் தாங்கல் யாரோ ஒருவரின் மனதை உயர்த்தக்கூடிய சக்தி. மகத்தான தத்துவ ஞானிகள் கூறியுள்ளார். அவரால் மறக்க முடியாத பெரும் நினைவாக மாறும். எனவே வாழ்க்கையில் எப்போதும் நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். அதன் அளவை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதன் பின்னணி நம் நல்ல மனம். இதன் கருத்து என்னவென்றால், ஒரு உயிரின் வாழ்வை பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சிறிய
முனைவர் சிவா, துறை தலைவர், வணிகவியல் மற்றும் தொழில்முறை கணக்கியல் அவர்கள் சிந்தனை துளிகளை வழங்க வந்துள்ளார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய சுவையினை சுற்றும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். முதலாவதாக எமது குருமகா சன்னிதானங்கள் அவர்களின் பொன்னா திருவடிகளை போற்றி பணிகின்றோம். சிந்தனை துளிகள். உதிர்ந்த மலருக்கு ஒரு நாளில் மரணம், பேசாத உறவுக்கு தினம் தினம் மரணம். உரியவர்களிடம் உரிமையோடு பேசுங்கள், உறவுகளை அன்புடன் நேசியுங்கள், அன்பை மட்டுமே சுவாசியுங்கள். அறிவுடையார் நிகழக்கூடியதையும் அறிவர். அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுதல் அறிவுடைமை, அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சாதிருத்தல் அறிவின்மை. வெற்றி உனக்கு கொண்டாட மகிழ்ச்சியை தரும், தோல்வி போராட உனக்கு போதுமான வெறியை தரும். வெற்றி உன்னை யாரென்று இந்த உலகத்திற்கு காட்டும், தோல்வி நீ யாரென்று உனக்கே காட்டும். நமது மன உறுதி எந்த அளவிற்கு வலுப்பெற்று உள்ளதோ அதற்கு தக்கபடிதான் நமது வெற்றியின் அளவும் இருக்கும். உன்னை நேசிக்கும் இதயத்தை சாகும் வரை மறக்காதே, உன்னை மறந்த இதயத்தை வாழும் வரை நினைக்காதே. திருமுறை. வாசல் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணினும் தூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே. நன்றி.
நமது நன்னெறி மலர்களை குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு காணிக்கையாக்கி மகிழ்கிறோம். மொழி வாழ்த்து.
திருப்பேரூரான பிரபாநெறித் தன்மேலைச் சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேரார் அமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பப் புலவர்கள் வானுலக முகில்வாழி அருட்பேரானந்தருள் சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடுமைத் தொண்ட நலங்கொண்டு மிகவாழி மருப்பேராமறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் மகிமை நிறை நலன்கள் முற்றும் வாழிய வாழியவேயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே.